Bigg Boss Tamil season 9ஓட இன்றைய நாளுக்கான ப்ரொமோலாம் வெளியாகிட்டு இருக்கு. ஸோ நேற்று தான் அவ்வளோ அட்வைஸ் பண்ணார் நம்ம விஜய் சேதுபதி கம்ருதீனுக்கு. இப்போ மறுபடியும் அவர் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எகிரிக்கிட்டு போகிறாப்புல நம்ம கம்ருதீன் துஷார்கிட்ட. ஸோ நீ வெளியில் வாடா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம கம்ருதீன். விஜய் சேதுபதி வந்து ஸ்டேஜில் நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. அவர் வந்துட்டாரு, விஜய் சேதுபதி சார் வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பயும் இந்த கம்ருதீன் அடங்குறதா இல்லை, என்ன நினச்சிக்கிட்டு இப்படிலாம் பண்ணுறாப்புல அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் ஆப்போசிட்டில் நம்ம துஷாரும் எகிரிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறதும் புரியல. எபிசோடை பார்த்தா தான் தெரியும். கடைசியில் நம்ம விஜய் சேதுபதி சொல்லியிருக்கிறாரு, அவங்க வெளியில் வந்து பார்த்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, அப்படின்னா அவங்க எதுக்கு ஷோவுக்கு, அவங்க வெளியிலேயே வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஆனால் இது வரைக்கும் ரெட் கார்டு கொடுத்து யாரையும் வெளியேற்றினதா நியூஸ் வரல. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.